ஞான தேசிகன் அப்படின்னு ஒரு ஞானி, பெரிய மகான். அவர் பல கிரந்தங்கள் எழுதியிருக்காரு. ஞான தேசிகன் பேர். அம்பாள் மேலே ரொம்ப பக்தியாக இருந்து லக்ஷ்மி மேலே நிறைய ஸ்லோகமெல்லாம் பாடியிருக்காரு. ஹயக்ரீவர் உபாசகர் அவர். சரஸ்வதிக்கே குரு வந்து ஹயக்ரீவர். நிறைய பேருக்கு வந்து ஹயக்ரீவர் கூட தெரியாமல் இருக்கலாம். குதிரை முகம் கொண்ட ஒரு பெருமாள். நமக்கு தசாவதாரம் மட்டும்தான் தெரியுது. இதெல்லாம் கூட பெருமாளுடைய அவதாரம் தான். யாருன்னா குதிரை முகம் கொண்ட ஒரு பெருமாள், ஹயக்ரீவர்னு பேர். லக்ஷ்மி ஹயக்ரீவர், மடியில் லக்ஷ்மி வச்சுட்டு உட்காந்துருப்பார். எங்கே எங்கெல்லாம் கோவில் இருக்குன்னாக்கா ஹயக்ரீவர் சன்னதி நம்ம கடலூர் பக்கம் திருவகந்திபுரம் திவ்ய தேசம் அது. கீழே வந்து தேவநாத பெருமாள் இருப்பார். மேலே ஒரு குன்று மேலே வந்து ஔஷதகிரின்னு பேர். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர் அங்கே இருக்கார். ஞான தேசிகனுக்கு அங்கே அங்கே காட்சி கொடுத்ததா ஒரு ஐதீகம். இங்கேயும் வந்து வந்து ஹயக்ரீவ உபாசகர் அவதார ஸ்தலம் இது. நீங்கள் நீங்கள் அந்த விளக்கொலி பெருமாள் கோயில் போனீங்கன்னாக்கா, பூப்புல்ல போனீங்கன்னாக்கா ஹயக்ரீவர் சன்னதியும் இருக்குது, ஞான தேசிகன் சன்னதியும் இருக்குது. இப்படி ஒரு அற்புதமான ஸ்தலம்.